ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து மூணு பொருளை வச்சு ஒரு ஸ்வீட் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கப்பில் வந்து பொட்டுக்கடலையும் அதே அளவுக்கு நம்ம பாலும் எடுத்துக்கணும். முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம், கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்து அந்த பொட்டுக்கடலை நம்ம வந்து எந்த அளவில் எடுக்கிறோமோ அந்த அளவில் தான் பாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். அதாவது காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, பச்சை பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக இருந்துக்கணும். இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலை எந்த பவுலில் எடுத்து போட்டோமோ அதே அளவுக்கு பாலும் எடுத்து பொட்டுக்கடலையில நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அந்த பொட்டுக்கடலையை நல்லா வேக விடணும். பால்லையே தாங்க வேக விடணும், தண்ணிலாம் எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா வெந்து அந்த பால்லாம் சுண்டி வரும். அப்பதான் அந்த பொட்டுக்கடலை வந்து வெந்திருக்கும். இங்க பாருங்க, இந்த பதத்துக்கு வெந்து நல்லா பாருங்களேன், அந்த பால்லாம் நல்லா வடிஞ்சு பொட்டுக்கடலை நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்து இருக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும்னா அதை முதல்ல ஆற விடுங்க. மிக்சியில வந்து சூடா போட்டு எதுவுமே நீங்க வந்து ஆட் பண்ணி அடிக்கக்கூடாது. எப்பவுமே வந்து எந்த பொருளா இருந்தாலும் நம்ம சூடா இருக்கிற பொருளை போடாம ஆற விட்டு தான் போடணும். இப்போ ஆறிடுச்சு. இங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துல அந்த பால்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த பாலோட சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணி இப்போ மிக்சி ஜாருக்கு மாத்திட்டோம். மிக்சி ஜாருக்கு மாத்தின உடனே நம்ம என்ன செய்யணும்னா, மீதி பால் வச்சிருக்கோம்ல, அது வந்து அதுல வந்து கொஞ்சமா பால் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அதோட ஒரு முந்திரி வந்து ஒரு 7-8 முந்திரி போட்டுக்குங்க. பால் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு அடிக்காதீங்க, ஏன்னா பொட்டுக்கடலை 1-2 அப்படி அப்படியே நிற்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா பால் ஆட் பண்ணி ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப பால் இல்லை அப்படின்னா லைட்டா தண்ணி கலந்து கூட நீங்க அடிச்சுக்கலாம். தண்ணி கலக்கிறத விட நம்ம பால் ஆட் பண்ணியே அடிச்சா இன்னும் அது நல்லா இருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு அடிச்சு வச்சுக்கணும் திக்னஸா. அதே கடாயில நம்ம வந்து நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொட்டுக்கடலையும் பாலையும் நெய் சூடானோடனே நம்ம அந்த பாலையும் பொட்டுக்கடலையும் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த கிரேவியை போட்டுக்கலாம்.
இதில் ஒரு விஷயம் கைஸ், சிம்ல வச்சு தான், அதாவது அடுப்பை வந்து கம்மியில் வச்சு தான் நீங்கள் இதை கிண்டணும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதுவும் இல்லாமல் பொட்டுக்கடலை வந்து திக்னஸ் கொடுக்கும். அதனால அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைஸ். நல்லா கெட்டியமா வரணும். இந்த மாதிரி தண்ணியா இருக்கும் போது வந்து நீங்க வந்து எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம எந்த பவுல்ல எடுத்துக்கிட்டோமோ அந்த பவுல்ல தான் என்ன செய்யணும்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணணும். இதுக்கு மெயின் பொட்டுக்கடலை, பால், நாட்டு சர்க்கரை, இது மூணு மட்டும்தான் நம்ம வச்சு ஆட் பண்ணி இப்போ பண்றோம். எந்த பவுல்ல எடுத்தீங்களோ அதே ஒரு அந்த பவுல்ல தான் ஒரு பவுல் ஃபுல்லா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா நல்ல இந்த தண்ணியா இருக்கிறது எல்லாமே நல்லா இதாகி கெட்டியமா வரும். அப்பதான் நம்ம வந்து அதை எடுத்து வேற பவுலுக்கு மாத்தணும். அது வரையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியமா வரணும் கைஸ். நெய் கொஞ்சமா 2-3 ஸ்பூன் ஊற்றி கிண்டுங்க. நடுவுல அப்பப்ப நெய் ஊற்றி கிண்டுங்க. நம்ம எந்த அளவுக்கு நெய் போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் வரும். நல்லா கெட்டியமா வரணும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி மாத்திக்கணும். மாத்திட்டு நீங்க ஒரு நெய் ஒரு தட்டுல தடவி விட்டு அதுக்கப்புறமா அதை கொட்டி நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கத்தி வச்சு நீங்க அறுத்தீங்கன்னா பீஸ் பீஸா வரும். நம்ம ஸ்வீட் கடையில போய் மிக்சடு ஸ்வீட்னு சொல்லி நீங்க வாங்குறப்ப அதுல ஒரே ஒரு பீஸ் வைப்பாங்க. அந்த மைசூர் பாக்கு இதுதான். சூடா இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அதை அறுத்து காமிக்கிறேன். இதே நீங்க ஆற விட்டோ இல்லைன்னா ஃப்ரீசர்ல வச்சியோ நீங்க அறுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து பீஸ் பீஸா வரும். இப்போ நான் சூட்லயே அந்த அறுக்கிறதுனால பீஸ் எல்லாம் உடையுது பாருங்க. நீங்க என்ன செய்யுங்க, ஃப்ரீசர்லயோ இல்லைன்னா ஆற விட்டு அதை அறுத்தீங்கன்னா நல்லா அழகா சாஃப்டா ஸ்வீட்டா வரும். தீபாவளி நாள்லலாம் ஈஸியா மெத்தட்ல நம்ம வந்து செஞ்சு இந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் கைஸ். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் சொல்லுங்க. Bye guys.